அனைத்து மாணவர்களுக்கும் வேலை நாடுநர்களுக்கும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வளர்ந்து வரும் அனைத்து அஹ், துறைகளிலும் வல்லுநர்களை கொண்டு இன்ட்ராக்ட் செஷன் நடத்தி கொண்டு வருகிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து காமர்ஸ், இ காமர்ஸ் மற்றும் கிரிமினாலஜி தொடர்பாக நம்முடன் வந்து கலந்துரையாட வருகை புரிந்திருக்கிறோம் டாக்டர் மோகனகிருஷ்ணன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
என்னுடைய பெயர் முனைவர் எம் மோகனகிருஷ்ணன். நான் நாற்பது வருடங்களாக பள்ளிகளிலும் கல்லூரியிலும் வேலை செய்திருந்தேன். இப்பொழுது ஒரு செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் பிரின்ஸ்பாலாக இருந்து ரிட்டையர் ஆகியிருக்கிறேன். நான் பலவித படிப்புகளை படித்திருக்கிறேன். அதில் முக்கியமாக commerce, management, law, economics etcetera. So பல துறைகளில் நான் பல வருடங்களாக பணிபுரிந்ததால் என்னுடைய மாணவர்களுக்கும் வழிகாட்டுவதற்காக என்னை அழைத்திருக்கிறார்கள். அதற்குரிய பதிலையும் அவர்களை ஊக்குவிக்கும் முறையான செய்தியிலும் சொல்வதற்கு நான் விரும்பி இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன். என்னை அழைத்ததற்கு மிகவும் நன்றி.
சார், இன்றைக்கி நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து காமர்ஸ் சார். ஆக்சுவலாக காமர்ஸ்னால் என்னங்க சார் ஆக்சுவலாக?
அதாவது காமர்ஸ்னால் அதை நம்ம முதல்ல பேஸாக நம்ம எடுத்துக்கணும்னா பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கணும்.
ம்
பிஸ்னஸ்னால் வியாபாரம்னு பேர். அது அந்த காலத்தில் வியாபாரம்னு சொல்லுவாங்க. அந்த வியாபாரத்தை தான் ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்று காமர்ஸு, இன்னொன்று இண்டஸ்ட்ரின்னு பிரிக்கிறாங்க. ஸோ இந்த காமர்ஸ் என்பது ஒரு வியாபாரம், வியாபாரத்திலிருந்து வணிகவியல் என்று பிரிக்கிறது தான் காமர்ஸ். அந்த இண்டஸ்ட்ரி என்பது ஒரு தொழிற்சாலை அல்லது ஒரு முதலாளித்துவ உள்ள ஒரு அருமையான ஃபேக்ட்ரி நடத்துவார்கள். ஸோ இந்த இரண்டும் சேர்ந்தது தான் காமர்ஸ். இந்த காமர்ஸ் என்பது எப்பொழுதுமே ஒவ்வொரு ஒருத்தருக்கும் தேவைப்படக்கூடியது. இதன் மூலமாக அவர்கள் பொருளை அந்த காலத்தில் பொருளை வாங்குவாங்க, பொருளை விற்பாங்க. ஸோ இதுக்கு ஒரு சிஸ்டம் ஒரு காலத்தில் என்ன சொல்லுவாங்க, பார்ட்டர் சிஸ்டம் ஆஃப் எக்கனாமின்னு சொல்லுவாங்க. பார்ட்டர் சிஸ்டம் ஆஃப் எக்கனாமின்னு சொன்னால் பண்டமாட்டு முறையில் பொருளை வாங்குவார்கள், விற்பார்கள். ஸோ அந்த சிஸ்டம் அப்படியே மறு மாறி ஸோ பொருளை காசு கொடுத்து வாங்கி அந்த பொருளை விற்று அதன் மூலமாக லாபத்தை எடுத்துக்கொள்வதுதான் வியாபாரம் வியாபாரம் என்று சொல்கிறோம். அந்த வியாபாரத்திற்குள்ள இரண்டு விதமான சொன்ன காமர்ஸு அண்டு what is call இண்டஸ்ட்ரின்னு சொல்லிட்டு இன்னும் அப்படியே நிறைய சொல்லலாம். அந்த காமர்ஸ் என்று சொல்லும் பொழுது பலவிதமான பிரச்சனைகளை அவங்களை பார்த்தார்கள். முக்கியமாக அவங்க பார்த்தது என்னன்னா, இது யாருக்கிட்ட இந்த பொருளை விற்கணும், யாருக்கிட்ட இந்த பொருளை வாங்கணும், எந்த விலையில் விற்கணும், அந்த பொருளை எப்படி பாதுகாக்கணும். ஸோ இப்படி பலவிதமான வடக்கல இன்டரன்ஸ்லாம் பார்த்து அதையெல்லாம் அதை மருவி ஒரு சரிப்படுத்தி மேன்மேலும் வந்து இன்றைக்கி வியாபாரம் என்பது மிக சிறந்த முறையில் இருக்கிறது. இந்த வியாபாரம் என்பது காமர்ஸ் என்பது பல வருடங்களாக நடத்துவதால் இதுக்கு ஒரு தனியார், அதுக்காக தனியார் வாணிகம்னு ஒன்று வச்சுருந்தாங்க, கூட்டு வாணிகம்னு வச்சுருந்தாங்க. தனியார் வாணிகன்னா சோல் ப்ரொப்ரேட்டர்ஷிப் பண்ணுவாங்க, அதாவது சிங்கிள், ஒரே ஒரு ஆள் அவரே எல்லாம் பண்ணுவார். கூட்டு வாணிகன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் பழைய மெத்தட். ஆனால் இப்போ வர வர அப்படியே மாறி அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஜாயிண்ட் ஸ்டாக் கம்பெனி அப்படின்னு இருந்தாங்க, கோஆப்ரேட்டிவ் சொசைட்டின்னு வந்தாங்க, அதுக்கப்புறம் கோ வடக்கல பப்ளிக் அண்டர்டேக்கிங்ஸ்னு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பலவிதமான வாணிகத்தை அவர்கள் தொடர்ந்து நடத்தினார்கள். ஆனால் இப்போ இன்றைய காலகட்டத்தில் அந்த வாணிகம் என்ன எடுத்து இ காமர்ஸ், இ பிஸ்னஸ் அப்படி அப்படியே மறுவி மறுவி வந்து மிக எளிதாக வியாபாரத்தை நன்கு முறையில் செய்து கொண்டு வருகிறார்கள். இதுதான் காமர்ஸினுடைய அடித்தளம். So commerce is the basement of the வடக்கு எக்கனாமிக் டெவலப்மெண்ட்.
சார் ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். சார் பொதுவாக பார்த்தீங்கன்னா நாங்கள் படிக்கிற காலத்திலே பார்த்தீங்கன்னா சயின்ஸ் தான் ஃபஸ்ட்டு குரூப் ஒன்று குரூப் டூ அந்த சயின்ஸ் இருக்கும் கரெக்டாக? சயின்ஸ் மேக்ஸு வித் சயின்ஸ் இருக்கும். பொதுவாக வந்து காமர்ஸ் வந்து தேர்ட் குரூப் வரும். அதை வந்து நிறைய பேர் வந்து எடுக்க மாட்டாங்க. ஆனால் உங்களை எது உங்களை வந்து ரொம்ப ஈர்த்தது? அப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினியர்ஸ் டாக்டர்ஸ் அதிகமாக வருவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எதை வந்து உங்களுக்கு அதிகமான ஆர்வம், எதனால் வந்து உங்களுக்கு அந்த காமர்ஸ் எடுக்கிறதுக்கு அதிகமான ஆர்வம் கிடைச்சது உங்களுக்கு?
கரெக்டு, அருமையான கேள்வி. இந்த காமர்ஸ் என்று என்பதை ஏன் ஈர்ப்பது என்றால், அதாவது இன்ஜினியரிங் படிக்கிறது என்றால் அதுக்கு செலவாகும், மெடிசன் படிக்கிறது அதுக்கும் செலவாகும். இரண்டாவது முக்கியமாக மேத்தமெட்டிக்ஸ் என்பது ஒரு முக்கியமான ஒரு. ஸோ அந்த மேத்தமெட்டிக்ஸ் நல்லா தெரிஞ்சவங்க தான் இந்த பக்கம் இன்ஜினியரிங் போவாங்க, மெடிசன் போவாங்க. ஸோ இதை காட்டிலும் நம்ம ஒரு காமர்ஸ், அதாவது கணக்கியல், அக்கௌண்டன்சி, அக்கௌண்டன்சி என்ற படிப்பை படிக்கும் பொழுது அந்த அளவு நம்ம மேத்தமெட்டிக்ஸை யூஸ் பண்ண மாட்டோம். அது மட்டும் இல்லை, இது தொழில் சார்ந்த கல்வியாக இருக்கிறதால நிறைய பேர் ஒன்று இதை படித்தா உடனே வேலை கிடைக்கும், இன்னொன்று வேலை கிடைக்கலனாலும் பரவாயில்ல நம்ம வியாபாரி ஆகிடலாம். ஸோ இந்த ஒரு நுணுக்கம் எனக்கு தெரிஞ்சு நைன்டீன் சிக்ஸ்டியிலிருந்து இந்த காமர்ஸ் என்ற பிகாம் என்ற கோர்ஸு ரொம்ப கிரேசி. எல்லா மக்களும் எல்லா நாட்டிலும் காமர்ஸ் காமர்ஸ் என்று சொல்வார். ஏனென்றால் இதை எதையும் சார்ந்து இல்லை, எது செல்ஃபு வடக்கில் எம்ப்ளாய்மெண்ட்டு ஸ்கீம் என்ற முறையில் ரொம்ப அருமையாக நடத்தப்படும் இந்த காமர்ஸ். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, காமர்ஸை படிப்பாங்க. ரெண்டாவது, காமர்ஸ் என்பது அதிகமான செலவுக்கும் இல்லை. வெறும் பிகாம் படித்தால் அதுக்கு அடுத்து உடனே வேலை செஞ்சிடலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பிகாம் படித்தா பேங்க் வேலை கிடைக்கும், பிகாம் படித்தா இன்சூரன்ஸ் வேலை கிடைக்கும், பிகாம் படித்தா ஒரு ஃபைனான்ஸ் செக்டரில் போயிடலாம். இப்படிலாம் நினச்சி தான் காமர்ஸ் விரும்பி எல்லாரும் விரும்பினாங்க. அதுதான் அவங்கள ஈர்த்தது. இல்லை என்றால் காமர்ஸு இல்லை என்றால் இன்றைக்கு காலகட்டத்தில் உலக லெவலில் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் காமர்ஸ் தான் படிப்பார்.
ஏனென்றால் அதற்கு உரிய வடக்கால வே வியாபாரமும் கிடைக்கிறது, வேலையும் கிடைக்கிறது. ஸோ யாரையும் நம்பி வேலை செய்யணும் அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு கொண்டு வரதால காமர்ஸ் என்பது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சொர்க்க பூமி மாதிரி இருக்கும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி படிச்சுட்டு வராங்க, மார்க்கெட்டில் இருக்காங்க. பட் அந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு வெற்றி பெறும், நீங்கள் வெற்றி பெறணும்னா குதிரை வேகத்தில் ஓடணும், வெற்றி பெற்ற பின் குதிரையை விட வேகமாக ஓடணும்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க தொடர்ச்சியாக அந்த மார்க்கெட்டில் இருந்து இருக்கணும்னா அவங்க என்னெல்லாம் சார் ஸ்டெப்ஸ் எடுக்கணும் ஆக்சுவலாக?
அதாவது ஒரு மார்க்கெட்டில் ஒருத்தர் இருக்கணும்னு ஆசைப்பட்டால் முதல்ல அவருக்கு ஒரு இன்வால்மெண்ட் இருக்கணும். அதாவது நம்ம சந்தையியல், மார்க்கெட்டிங்னா சந்தையியல் பேர். அதாவது நம்ம சந்தையியலை எப்படி கொண்டு போகணும், எந்த மாதிரி கொண்டு போனால் லாபத்தை தயாரிக்கலாம், எந்த மாதிரி கொண்டு போனால் வியாபாரிக்கு ஒரு ஒரு நஷ்டம் இல்லாத பண்ணணும். அது மட்டும் இல்லை, அதாவது இவன் மற்றவரோட கற்றுக்கொள்ளணும்னு அவசியம் இல்லை, இவனே தானாக கற்றுக்கொண்டு ஒவ்வொரு இடத்தையும் போய், ஃபார் எக்ஸாம்பிள் வே ஒரு மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ் எடுத்துங்க, அது ஒரு ஒரு மெடிசனை பற்றி சொல்லணும். ஸோ ஒரு வியாபாரம், அந்த மெடிசனை பற்றி வெளி உலகத்தை சொல்லணும்னா நேராக என்ன பண்ணுவான், ஒவ்வொரு கடையாக மெடிக்கல் ஷாப்புக்கு இறங்குவான். இறங்கி மெடிசனை பற்றி சொல்லுவான். இந்த மெடிசன் இந்த இதுக்குன்னு ஒன்று, இது இது சுகருக்கு தேவை, இதுக்கு ஹார்ட் அட்டாக்கு தேவை, இது உடற்கல்ல இந்த மாதிரி ஒரு வியாதிக்கெல்லாம் தேவை அப்படி சொல்லும் பொழுது, பிளட் ப்ரெஷருக்கு தேவை அப்படி சொல்லும்போது அவன் சொல்ல சொல்ல மக்களுக்கு ஆகா மிக ஒரு அருமையாக சொல்கிறான். ஸோ இதுக்கு என்ன காரணம்னா மார்க்கெட்டிங் பற்றி ஒரு விளம்பரத்தை படுத்திக்கிறான். விளம்பரப்படுத்தினாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த மார்க்கெட்டோடைய ப்ராடக்ட்ஸ், அதாவது அதை ஒரு பை, அதாவது மேனுஃபேக்சர் பண்ண ஒரு ப்ராடக்ட்ஸை அது ஈஸியாக அவனை பண்ணலாம், சேல்ஸ் பண்ணலாம். ஸோ ஒன்று அவனுக்கு சேல்ஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா இன்னும் ஃபர்தர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது தான் அவனுடைய சிந்தனை என்னாச்சு, வெறும் பர்சனலாக பேசுறதை விட நம்ம ஒரு நோட்டீஸ் கொடுக்கலாம், ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டான், இப்போ கொஞ்சம் காலமாக ஆன்லைன் மார்க்கெட்டிங், அந்த அந்த காலத்தை சொல்கிறது ஆஃப்லைன் மார்க்கெட்டிங்னு, அதாவது நேராக போய் மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. இன்னும் முக்கியமாக நம்ம கோவிட் நைன்டீனுக்கு அப்புறம் நம்ம நிறைய என்ன பண்ணுவோம், ஆன்லைன் மார்க்கெட்டிங் தான் பண்ணுறோம். ஏன் ஆன்லைன் மார்க்கெட்டிங் பண்ணுறோம்னா நம்ம வீட்டில் இருந்து கொண்டே அதாவது பொருளை வாங்கலாம், பொருளை விற்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு முறை வியாபாரத்தில் மட்டும்தான் இருக்கிறது. இந்த கல்வியை கூட ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இருபதில் ஆன்லைனில் கிளாஸஸ் நடத்துனாங்க. ஆனால் அந்த அளவுக்கு மாணவர்களுக்கு சென்று, ஆனால் இதே வியாபாரம் என்பது ஆன்லைனில் சொல்லும் பொழுது மிக அழகாக, மிகவும் வளர்த்துக்களை மிக வேகமாக வியாபாரம் நடத்தப்பட்டது. அது மட்டும் இல்லை, இதுக்கு கவர்மெண்ட்டு ரொம்ப அருமையான திட்டங்கள், ஜிபே மெத்தட், வடக்கு debit card, credit card, online payment, so நிறைய மெத்தடு அவங்களும் இன்ட்ரோடியூஸ் பண்ணிவிட்டாங்க. ஸோ அதுதான் என்ன பேர், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னு வாங்க பேர், டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நம்மளுடைய பிரதம மந்திரியுடைய மெயின் எய்மே எல்லாருக்குமே இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் என்பது முக்கியமான விஷயம். அது digital marketing nothing but the gold standard market பேர். ஸோ இந்த மார்க்கெட் என்பதை உருவாக்குனது நம்மளுடைய பிரதம மந்திரி மிஸ்டர் நரேந்திர மோடி தான் இப்பொழுது தொடங்கினவர். இதற்கு முன்னால் தொடங்கப்பட்டது நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல தான் இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு முன்னால் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் என்பது ஒன்றுமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ரெண்டாவது, ஆன்லைனில் எப்படி பேமெண்ட் பண்ணுறது இப்போ தெரியாது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு டீ கடைக்கு போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டா கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கூகுள் இருக்குது, அது ஜிபே இருக்குது, அதை போட்டு என்ன பண்ணுறீங்க, பணத்தை கட்டுங்க அப்படி சொல்கிற ஒரு ஒரு படிக்காத ஒரு பாமர மக்களை கூட தெரியப்படுத்துறது டிஜிட்டல் மார்க்கெட்டிங். ஸோ இந்த மார்க்கெட்டிங்கை கொண்டு வந்ததே இந்த காமர்ஸ் தான். அதான் காமர்ஸ் என்பது ஒரு பேஸ்மெண்ட்டு. அந்த பேஸ்மெண்ட்டு வளர்ச்சி அடைஞ்சு அடைச்சி ஐந்து மாடி பத்து மாடி என்று வரும்பொழுது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் என்ற ஒரு சிஸ்டம் வந்தது. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வரும்பொழுது அப்புறம் இன்னொரு பக்கத்தில் ஒன்று இருக்குது, டிஜிட்டல் எக்கனாமின்னு பேர், பொருளாதாரம், டிஜிட்டல் எக்கனாமி. ஸோ டிஜிட்டல் எக்கனாமினா என்ன அப்படின்னா, எல்லா வித பொருட்களையும் விற்கும் பொழுது through internet, through online, through what's call cloud, what's call marketing, அந்த மாதிரி அந்த மாதிரி மெத்தடில் போகிறதால ஸோ டிஜிட்டல் எக்கனாமி என்பது நடந்திருக்கு. அதாவது digital economy traditional economy difference. Traditional எப்படின்னா வாங்குறது விற்கிறது, சப்ளை டிமாண்டு, பையிங் செல்லிங், இப்படி தான் இருந்தது. ஆனால் டிஜிட்டல் எக்கானமி அப்படி கிடையாது. இதை கொண்டு வந்த ஒரு நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல டான் என்ற ஒரு விஞ்ஞானி முதன் முதலே இதை கொண்டு வந்தார். அதாவது டிஜிட்டல் எக்கனாமி என்பது இது இப்போ ரொம்ப அதிகமாக நாடு முழுவதும் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் வந்து கொண்டிருக்குது. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங், டிஜிட்டல் எக்கனாமிக்கு அதாவது படிப்பு என்பது தேவை என்றதை விட அனுபவம் என்பது தேவை. Experience very very important. ஒரு டீ கடையோ ஒரு இட்லி கடையோ அந்த காரங்க கூட அருமையாக நீங்கள் ஜிபேயில் பணத்தை போட்டுருங்க, அந்த ஒரு இது போட்டுக்கோ கூகுள் இது, அதில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு பணத்தை கட்டிடுங்க. அந்த ஒரு மெத்தட் தெரிவதற்கு இதுதான் காரணம். காமர்ஸ் என்பது இன்றைக்கு ரொம்ப வேகமாக வளர்ச்சி அடைகிறது. அந்த பழைய மெத்தடே கிடையாது. ஆனால் என்ன ஒன்றே ஒன்று, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கும் சரி டிஜிட்டல் எக்கனாமியும் சரி, எல்லோரும் நேர்மையாக பண்ண வேண்டும். நேர்மையாக பண்ணால்தான் நடக்கும். இப்போ ஒன்றும் வீட்டிலிருந்து ஒரு சாப்பாடை ஆர்டர் பண்ணுறாங்க, சாப்பாடு ஏதோ ஒரு சாப்பாடையும் ஒன்றும் பண்ணுறாங்க, திருவாடூர் ஆன்லைனில் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஆன்லைனில் பண்ணும்போது அவங்க சரியான நேரத்துக்கு வந்து சரியான சாப்பாடை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு சந்தோஷம், வாங்குறவங்க சந்தோஷம். ஸோ அதை நம்ம ஒரு ரீசெண்டாக பார்க்கும்போது சில இடத்துல சாப்பாடு கொண்டு கரெக்டாக வந்துடுது. சில இடத்துல என்னென்னா அந்த பொருள், அதாவது எலக்ட்ரானிக் குட்ஸ், எலக்ட்ரிக்கல் குட்ஸ் வரும்பொழுது ஸோ அந்த அளவுக்கு கொண்டு வரலை நம்ம இந்தியாவில். இதெல்லாம் நல்லா டெவலப் ஆகணும். ஏன்னா இதெல்லாம் வளர்ந்த நாடுகள், அதாவது அமெரிக்கா, வடக்கால் யூகே, ரஷ்யா, வடக்கால் ஜப்பான், சைனா, பிரான்ஸு, ஜெர்மனி, இந்த பல நாடுகள் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. நம்ம இதுலேயும் நம்ம வந்துட்டு இருக்கோம். உண்மையாகவே நம்ம இன்றைக்கி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் மூணாவது பிளேஸில் பெற்றிருக்கிறோம்.
சார், காமர்ஸை பற்றி அழகாக இவ்வளோ நேரம் இவ்வளோ தூரம் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. சார், அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைன்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக குறைன்னு ஒன்று இருக்கும். ஸோ அதில் காமர்ஸை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன?
காமர்ஸ் என்பது பாசிட்டிவ்னா யார் ஒருத்தன் காமர்ஸ் ரிலேட்டட் சப்ஜெக்ட் படிச்சுட்டானா அவனுக்கு உடனே வேலை கிடைக்கும். அதாவது அதிகமான சம்பளம் கிடைக்குதோ இல்லையோ உடனே வேலை கிடைக்கும். ஏனென்றால் அந்த காமர்ஸ் படிக்கும் பொழுது பலதரப்பட்ட வழக்கல் கோர்சஸ் படித்துக்கலாம். முக்கியமாக அவன் அக்கௌண்டன்சி படிக்கிறான். ஸோ ஒருத்தன் அக்கௌண்டன்சி படிக்கும் பொழுது இன்கம் டேக்ஸ் வந்து படிக்கிறான், சேல் டேக்ஸ் படிக்கிறான். சப்போஸ் அவன் பிகாம் முடித்த உடனே அவன் சேல் டேக்ஸ் ஆஃபீஸ்லேயோ அல்லது சேல் டேக்ஸ் ஒரு ப்ரைவேட் கன்சர்ன்லையோ கன்சல்டன்ட் கூட ஆகலாம், இன்கம் டேக்ஸ் கன்சல்டன்ட் ஆகலாம். ஸோ அது மட்டும் இல்லை, அவன் புக் கீப்பிங், அக்கௌண்டன்சி இதெல்லாம் படிக்கும் பொழுது அவனுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ண முடியும், ஜேர்னல், லெட்ஜர், ட்ரையல் பண்ண சொல்லிட்டு ஃபைனல் அக்கௌண்ட்ஸ் வரைக்கும் மிக அழகாக பண்ணுவான். அது மட்டும் இல்லை, ஒரு காமர்ஸ் படித்தவனுக்கு கூட முக்கியமான அவனுக்கு தேவைப்பட்டது என்னென்னா, எந்த அளவுக்கு அந்த ஆர்கனைசேஷனில் தேவையான அதாவது சிஸ்டமேட்டிக் அக்கௌண்டன்சியை ரொம்ப அருமையாக கொண்டு போவான். ஆனால் காமர்ஸ் படித்த அத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்பு உண்டு. இது பெரிய பாசிட்டிவ் சென்ஸ். இரண்டாவதாக நம்ம நெகட்டிவ் என்று சொல்ல போனால், அந்த அதாவது மாணவன் கண்டிப்பாக நிறைவாக படித்திருக்க வேண்டும். அவன் குறைவாக படித்து கொண்டு ஏதோ விதத்தில் பாஸ் பண்ணியிருந்தால் அவனால் அந்த வளர்ச்சி எடுக்க முடியாது. இதுதான் குறை. தவிர எந்த ஒரு மாணவன் மாணவி காமர்ஸ் படித்தால் அவனுக்கு நிறைய வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லை, காமர்ஸ் படித்தவன் உடனே அடுத்த ஸ்டெப்பு போகிறான். ஃபார் எக்ஸாம்பிள் மூணு இருக்குங்க, மூணு இ சொல்லுவாங்க. ஒரு பையன் படித்தான்னா ஒன்று பிகாம் முடித்தோடனே எஜுகேஷனாக போகிறான்னா ஒன் இ, நம்பர் டூ இ எம்ப்ளாய்மெண்ட்டாக போகிறான்னா number two second E, third ஆண்டர்பிரினர்ஷிப்பாக வாங்குறானா அப்படின்னு நினைக்கும் போது தொழில் முனையமாக இருக்கப்படும்.
தொழில் முனைவோர்.
ஸோ அப்போ நினைக்கும் பொழுது அந்த காமர்ஸ் படித்தவன் தான் பண்ண முடியும். இதே அவன் மெடிசன் படித்தா உடனே அவனால் எதுவுமே பண்ண முடியாது. அவன் திரும்ப ஃபோர்த் இயரோ ஃபிஃப்த் இயர் ஹவுஸ் சர்ஜன் ஆகணும். அதே இன்ஜினியர் படித்த கூட உடனே அவனால் உடனே பண்ண முடியாது. அவன் கொஞ்சம் ட்ரைனிங் எடுக்கணும், அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் எடுக்கணும். ஆனால் காமர்ஸ் படித்தோம் அது தேவையே இல்லை. ஒன்று எஜுகேஷன் போகிறதா இருந்தால் அவன் எம்பிஏ போகலாம், எம்காம் போகலாம், சிஏ போகலாம், சிடபிள்யூஏ போகலாம், சிஎஃப்ஏ போகலாம், சிபிஏ போகலாம். இப்படி பலவிதமான கோர்ஸ் இருக்குது. அது எஜுகேஷனில் எம்சிஏ கூட போகலாம். அதே சமயத்தில் அவன் எஜுகேஷனே வேணாம், எனக்கு அவனுக்கு எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வேணும் அப்படின்னா உடனே வேலை, என்ன குறைவான சம்பளமாக இருக்கான் தவிர நிறைவான ஒரு வேலை கிடைக்கும். அவன் ஒரு ஐந்து வருடம் அதில் அந்த அனுபவத்தை பெற்றால் கண்டிப்பாக அவன் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கக்கூடிய திறமையை காமர்ஸ் உள்ள படிக்கும். மூணாவது என்டர்பிரினர்ஷிப். இதெல்லாம் வேணாம், ஈ இந்த ஃபஸ்ட்டு ஈ வேணாம், செகண்ட் இ வேணாம், எனக்கு என்டர்பிரினர்ஷிப் ஆகணும்னா அவன் நேராக போயிட்டு ஒரு சின்ன ஒரு கடையை தொடங்குவான். அதான் காமர்ஸ் வணிகம். ஒரு காமர்ஸ் ஒன்றும் இல்லை, ஒரு வெஜிடபிள்ஸ் மார்க்கெட் ஒன்று தொடங்குவான். ஸோ அது ரொம்ப அருமையாக போகும். ஒரு டிஃபன் சென்டர் போடுவான், ரொம்ப அருமையாக போகும். அதை காட்டி நான் ஒரு ப்ரொவிஷன் ஸ்டோர் போடுவான், அது அருமையாக போகும். அதோட சிட் ஃபண்ட்ஸ் கம்பெனி ஒன்று ஓப்பன் பண்ணுவான், அது அருமையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் அவனுக்கு. அது மட்டும் இல்லை, கொஞ்ச நாள் ஒரு மூணு வருஷம் சார்ட் அக்கௌண்ட்டை இருந்தான்னா அவனுக்கு இன்கம் டேக்ஸ் பற்றி நல்லா தெரியும், சேல் டேக்ஸ், கமர்ஷியல் டேக்ஸ் நல்லா தெரியும். அவனே ஒரு போர்டு போட்டுருவான், கமர்ஷியல் டேக்ஸ் கன்சல்டன்ட்.
Sale tax consultant, income tax consultant அப்படி போனான்னா அவன் உட்கார்ந்த இடத்தில் மிகவும் சந்தோஷமாக வாழ்வான். இதுதான் பெரிய நிறை. ஸோ குறை என்பது என்னென்றால் அவன் முதலில் சம்பளம் குறைவான சம்பளம் வாங்குவான். ஆனால் அவனுக்கு அனுபவம் ஏற்பட வேண்டும். அனுபவம் ஏற்படவில்லை என்றால் அவனால் முன்னேற முடியாது. ஸோ இதற்கு என்ன காரணம்னா அவனுடைய இன்வால்மெண்ட்டும் இன்ஸ்பிரேஷனும் ஆனஸ்டியும் இன்டெகிரிட்டி இருந்தால் தான் அவன் கண்டிப்பாக காமர்ஸில் முன்னேறுவான்.
நன்றிங்க சார். சார், இப்போ காமர்ஸ்னு நம்ம அந்த வார்த்தையை சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸும் வரும், ஃபினான்ஸும் வரும்.
கரெக்ட்.
சார், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற நிறைய பிள்ளைங்க பிஸ்னஸ் நிறையா பண்ணுறாங்க. ஆனால் பட் அவங்களுக்கு வந்து ஃபினான்ஸை பற்றின வந்து ஒரு அடிப்படை புரிதலே கிடையாது.
ம் கரெக்ட்.
ஸோ பணத்தை வந்து நம்ம சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் அதை பாதுகாக்குவதும் அதை வந்து மல்டிபிள் பண்ணுறதுக்கான வழிகள் வந்து ரொம்ப கஷ்டம்.
ம் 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 ம்
சார், ஒரு சாமானிய மக்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்னா என்ன, அதான் அதற்கான புரிதல் இல்லை.
கரெக்ட்.
அதை நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுங்களா?
அதாவது காமர்ஸ் பீப்புளுக்கு நம்ம ப்ளஸ் ஒன்லேருந்து நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம், இந்த ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்குறோம். அந்த ஃபைனான்ஸ் ஸ்டேட்மெண்ட் ஒன்று என்னென்னா, முதல்ல ஒருடைய இது ஜேர்னல் லெட்ஜர் ட்ரையல் பேலன்ஸ் கொண்டு வருவான். அந்த ட்ரையல் பேலன்ஸ்லேருந்து தான் இந்த ஃபைனான்ஸ் ஸ்டேட்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணுவான். That is trading account, profit loss account, balance sheet பண்ணுவான். இந்த மூணு அக்கௌண்ட் பண்ணும் பொழுது அவன் திறமையாக இருந்தால் மிக அழகாக பண்ணிட்டு விட்டால் அது ஃபைனான்ஸ் ஸ்டேட்மெண்ட் வரும். அந்த ஃபைனான்ஸ் ஸ்டேட்மெண்ட் மூலமாக தான் அவனுக்கு முக்கியமாக ப்ராஃபிட் லாஸ் அக்கௌண்ட்லேயே அவனுக்கு தெரிஞ்சிடும். அதாவது ட்ரேடிங் அக்கௌண்ட் கண்டுபிடி கிராஸ் ப்ராஃபிட் கிராஸ் லாஸ் கண்டுபிடிப்பான். அந்த net P and account net profit net loss கண்டுபிடிப்பான். வேறு ஃபைனான்சியல் பேலன்ஸ் ஷீட்டில் the know the financial position or status of the concern பண்ணுவான். அதாவது லைபிலிட்டிஸ் அசட்ஸ்க்கு என்னன்னு பண்ணுவான். ஸோ இதையெல்லாம் அவன் தெரிஞ்சிருந்தானா, ஸோ அதன் மூலம் என்ன லாபம் வருகிறதோ அதை எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால், that is call return on investment, ஆர்ஓஐன்வாங்க. So return on இன்வெஸ்ட்மெண்ட்டில் போனான்னா எதில் முதலீடு பண்ணால் கிடைக்கும் அப்படி அவன் தோணும். ஸோ அப்படி தோணும் பொழுது அவனுக்கு என்னென்னா, இந்த பணத்தை எந்த ஆர்கனைசேஷனில் போட்டால் நமக்கு பணம் டபுள் ஆகும், அந்த ஒரு அனுபவத்தை முதல் ஒரு வருடத்திலே அவன் கற்றுக்கொள்வான். முதல் ஒரு வருடத்தை கற்றுக்கொள்வான். ஏனென்றால் அவன் ஒரு ஆடிட்டரை வைப்பான். அந்த ஆடிட்டர் என்ன பண்ணுவார், அந்த ஃபைனான்ஸ் ஸ்டேட்மெண்ட்டை செக் பண்ணிவிட்டு ஆடிட்டர்ஸ் ரிப்போர்ட் கொடுப்பார். கொடுக்கும்போது அதில் என்ன வரும், இவ்வளோ ப்ராஃபிட், இந்த வருஷம் என்ன profit, twenty percent margin profit. Twenty percent margin போய் என்ன சார் செய்யணும் அப்படின்னு ஆடிட்டர் கேட்டால் அவர் என்ன சொல்லுவார், அஞ்சு பர்சன்ட்டு உன்னுடைய ஃபர்தர் டெவலப்மெண்ட்டுக்கு வச்சுக்கோ, இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்ட்டு பேங்க்கில் ஒன்று போடு, ஏன்னா பேங்க்குக்கு சேஃப்டி, இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்ட்டு இன்சூரன்ஸில் போடு, சேஃப்டி அண்டு செக்யூரிட்டி. ரெண்டாவது இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்ட் என்ன பண்ணணும், நீங்கள் நல்ல ஒரு அதாவது புதுமையான ஒரு திட்டத்தை, new what is call entrepreneurship or new venture, இதுக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அவரை இருபது பர்சன்ட் ப்ராஃபிட்டை அவர் சொல்லிக் கொடுப்பார். ஸோ அது அவன் ஒரு முறை கற்றுக்கொண்டான், அவன் அப்படி மேன்மேலும் என்ன பண்ணுவான், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பல மடங்கு ஆக்குவான். ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வெஜிடபிள் மார்க்கெட் போட்டார், காமர்ஸ், அதாவது that's call business. அவருடைய ஏர்னிங் என்பது மாதம் என்பது ஒரு இருபத்தைந்தாயிரம் ஏர்ன் பண்ண பொழுது அவர் எல்லாம் மீத போது பத்தாயிரம் இருந்ததை அவர் அப்படியே பத்தாயிரத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வைத்து கொண்டு முதல்ல அவர் பொருளை வாங்கி, அதாவது வெஜிடபிள்ஸ் வாங்கி வித்துட்டு கொண்டிருந்தார். இப்பொழுது என்ன பண்ணார், வெஜிடபிள்ஸை நேராக அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் நேராக போய் அவரே கொள்முதல் பண்ணுகிறார். ஸோ அந்த அளவுக்கு அவர் கொள்முதல் பண்ணுற அளவுக்கு அவருடைய என்னது அனுபவம், அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு வளர்க்கல கேலிபரும் கூடி வந்துடும். ஸோ இதுக்கு அவர் தான் காரணம் தவிர நாம் யாரும் காரணம் இல்லை. அதனால் கண்டிப்பாக அவன் முன்னேறுவான். இரண்டாவது, ஒரு ஃபைனான்சியல் பற்றி அனலைசிஸ் பண்ணணும்னா முக்கியமாக அவனுக்கு தெரியணும் இந்த ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் ஒரு ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். அதில் என்ன சொல்லுவான்னா, மூணு டிசிஷன் எடுக்கணும் எந்த ஒருத்தனையும். அதாவது மூணு டிசிஷன் என்னென்னா, ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுக்கணும், இரண்டாவது கேபிட்டல் டிசிஷன் எடுக்கணும், மூணாவது டிவிடெண்ட் டிசிஷன் எடுக்கணும். இந்த மூணு டிசிஷன் ஒழுங்காக எடுத்துட்டானா அவன் ஃபைனான்சியல் மேனேஜர் ஆகிடுவான் கண்டிப்பாக. எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எங்கே பணம் வரும், எங்கே முதல்ல கேபிட்டல் எங்கே போட்டால் எங்கே பணம் வரும், இதன் மூலம் என்ன வரும் டிவிடெண்ட், இதையெல்லாம் அவன் அழகாக பண்ணிட்டானா அவன் மேன்மேலே வளர்ந்து பெரிய ஆளாயிடுவான். அவர் ஒரு டீ கடை வைக்கிறாங்க ஒருத்தர், அந்த டீ கடை வைத்துக்கொண்டு இன்றைக்கு ஒரு பத்து வீடு வாங்கிறார்கள் என்றால் அதுக்கு காரணம் அவருடைய கண்ணியம், நாணயம், உழைப்பு. கண்ணியம், நாணயம், உழைப்பு, இந்த மூன்றும் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் மேன்மேலும் வளருவார்கள். ஆனால் அதற்கேற்றால் போல நல்ல டீயை கொடுக்கணும், நல்ல வியாபாரத்தை பண்ணணும், நாணயமாக இருக்கணும். அதன் மூலம் வர பணத்தை உடனே இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் சொன்ன பார்த்தீங்களா, அந்த இன்வெஸ்ட் டிசிஷன் முதல்ல என்ன பண்ணணும்னா, வெறும் பேங்க்கில் போகிறத விட இந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் ஒரு பிரமாதமான ஒரு பிஸ்னஸ். ரியல் எஸ்டேட்டில் பணத்தை போட்டான்னா அது பத்து மடங்கு ஆகுது. ஒன்றும் ஆயிரம் ரூபாய் இன்றைக்கு போட்டான் என்றால் ஒரு பத்து வருடத்தில் அது ஒரு லட்ச ரூபாய் ஆகிறது. முதல் வீடு ரியல் எஸ்டேட். ரெண்டாவது இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னா கோல்டு, தங்கத்தில் போடணும். ஸோ கோல்டில் போட்டானா அது இன்னும் அதிகமாகும். ஸோ மூணாவது இன்வெஸ்ட்மெண்ட் என்பதுனா அவனுக்கு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டானா இந்த சேவிங்ஸு, இன்சூரன்ஸ் இதெல்லாம் போட்டால் கண்டிப்பாக அவன் மேன்மேலே வளர்ந்து பெரிய ஆளாக ஆகுவான். இதுதான் ஃபைனான்ஸ் அனலைசஸ்.
சரிங்க சார். இப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னர் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிராண்டுகள் மட்டுமே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து ஆண்டர்பிரினர்ஷிப்பாக வந்துட்டாங்க. ஆனால் இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா புதிதாக நிறைய பேர் மார்க்கெட்டுக்குள்ளே வராங்க, ஜெயிக்கிறாங்க. ஆனால் அவங்களால தொடர்ச்சி அந்த இடத்துல இருக்கவே முடியல. திரும்ப நியூ இப்போ சமய இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு ஹோட்டல் வந்துடுது அடுத்து அடுத்து அடுத்து.
கரெக்ட்.
எந்த பிஸ்னஸ் இங்கே எடுத்தாலும் ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷம் தான், அதுக்கு மேலே அவங்களால வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஆட்டோமேட்டிக் என்ன ஆகுதுன்னா புது திரும்ப என்ன பண்ணுறாங்க, புது என்டர்பிரனர் வந்துடுறாங்க அவங்க. கரெக்டுங்களா? ஸோ அப்போ மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜி அவங்களால என்ன, எதனால சார் அவங்க அந்த இது ஆகுது, மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜி எப்படி நம்ம வந்து கணிக்க முடியும்?
அந்த அதான் அவங்களால அந்த கேப்பை ஃபில் பண்ணது காரணம் என்னன்னா, அந்த ஒரு உடற்கல் முக்கியமான காரணம் என்னென்னா, அவங்க நடத்துகிற தொழிலில் அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை. ஒரு தொழில் நடத்தும் போது நம்பிக்கை இருக்கணும். ஸோ எப்பயுமே diversification is very important. ஒரே ஒரு பொருளை மட்டும் விற்கக்கூடாது. ஒரே ஒரு பொருளையோ ஒரே ஒரு வடக்கலை ஆர்டிகல்ஸோ ஒரே ஒரு கமாடிட்டி விற்றோம்னா அது வாழ்க்கை முன்னேற முடியாது. அதனால தான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு கல்லூரி நம்ம தொடங்கினா கூட எஜுகேஷன் சிஸ்டம் வெறும் வெறும் ஒரு பிகாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. அந்த பிகாமில் ஏழு விதமான குரூப் இருக்கிறது. B Com general, B Com account finance, B Com computer application, B Com information system management, B Com digital marketing, B Com digital economy, அடுத்த B Com corporate secretaryship and B Com A and F. Likewise many commerce. So only ஒரு பிகாம் வைத்துக்கொண்டால் அந்த கல்லூரி டெவலப் ஆகாது. ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் எடுத்துக்கொண்டால் பி என்று ஒன்றே எடுத்துக்கொண்டால் பி பியில் எத்தனை வகையான பியை நம்ம கொண்டு முடியும். இன்றைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொன்ன அருமையாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. கடந்த ரெண்டாயிரம் அதாவது ரெண்டாயிரத்து பத்தொன்பது மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. So that is called diversification, modernisation, brand development. இதெல்லாம் இருந்தால் தான் சஸ்டைனபிலிட்டி. அந்த பொருள் நல்லாயிருக்கும், அந்த மார்க்கெட் நல்லாயிருக்கும், வியாபாரம் நல்லாயிருக்கும். அந்த சஸ்டைனபிலிட்டி இல்லை என்றால் எந்த ஒரு இதுவும் business. Branding, not only that but also loyalty. That loyalty only இல்லை, ஹானஸ்டி, சிம்பிளிசிட்டி. ஸோ இதையெல்லாம் நல்லா நடந்ததுன்னா நல்லாவே வளரும். இதுதான் காரணம்.
Sir, can you please explain the concept between the supply and demand, sir?
Okay. Uh, The supply and demand, the both the very important concepts of traditional economy. Traditional economy is economics. Economics is the father of economics is the Mister Adam Smith. He only what is introduced the economics. She was specifically stated that two factors very important. One is for demand, another for supply. What is demand? Buyers wants.
தேவைகள்.
தேவைகள். இந்த தேவை எப்படி கொடுக்கணும் என்பதுதான், அதை அளிப்பது என்பதுதான் சப்ளை. இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, இந்த டிமாண்ட் எப்பயுமே ஸ்லோப்பிங் டவுன்வேர்ட்ஸ் வரும். That is call sloping downwards என்றால் குறைந்து கொண்டே வரும். வேற சப்ளை என்பது ஸ்லோப்பிங் அப்வேர்ட்ஸ் அப்படி வரும். இந்த ரெண்டுமே ஒரு இடத்துல மீட்டுனா அதுக்கு பேர் equilibrium of supply and demand என்று சொல்வார்கள். இதற்கு முக்கியமான என்ன காரணம் என்றால், one is commodity, another is the price, third is the What is called taste and preference. That is very very important. The both supply and demand will be surviving throughout the what is called a day means only the reason these three categories. The another thing is very important, the buyers, what is involvement is very important. The buyers are very much liking for one product, that will be what is called demand is more. But at the same time, the what is called goods will be very very less availability. குறைவாக இருக்கு. அப்போ தான் டிமாண்ட் வரும். இதே ஒரு சில பொருள் ரொம்ப அதிகமாக சப்ளை ஆகும், அந்த பொருளை யாருமே என்ன பண்ணுற வாங்கலை, அப்போ டிமாண்ட் ஆகும். The demand and supply both are very important factors for economics to determine the price development. That is only the concept of supply and demand.
Sir, இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன். நான் என்னுடைய ப்ராடக்ட்டை வந்து டெவலப் பண்ணிட்டேன். இப்போ என் ப்ராடக்ட்டை வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும். அதற்கான ஸ்ட்ராட்டஜி என்ன சார்? அதே போல் சில பொருட்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணாமலே அவங்களோட பிராண்ட் வருது, அது என்ன டிஃப்ரென்ஸ் ஆக்சுவலாக? எதனால் அந்த மாதிரி மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி என்ன சார் ஆக்சுவலாக அடிப்படையாக?
மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜினா திரும்பவும் அதே தான் சொல்லணும், அந்த பொருள் ரொம்ப ரொம்ப தேவைப்படணும். தேவைப்பட்டால் தான் அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இம்ப்ரூவ் ஆகும். சப்போஸ் அந்த மா பொருளே தேவைப்படலை, பொருளை தேவைப்படுவதற்கு வைக்க வேண்டும். That is call creativity. Create பண்ணணும். இந்த பொருளை வாங்கிறதுக்கு உரிய what is call வழிமுறையை கொண்டு வரணும். ஸோ இதுக்கு இந்த ப்ராடக்ட் ஸ்ட்ராட்டஜியில் அவங்க செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, ப்ராடக்ட் சைக்கிள்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ப்ராடக்ட் சைக்கிள்னால் ஒன்றும் இல்லை, அதாவது முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அது அப்படியே கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுது, அது ஒரு மெச்சூரிட்டி ஸ்டேஜ் வருது. அந்த மெச்சூரிட்டி ஸ்டேஜ் வரும்போது அப்படியே உனக்கு டெவலப் ஆகுது. சடன்லி ஒரு சேட்டரைசேஷன் வரும். ஸோ அதை வர்றதுக்கு முன்னால் அதை என்ன பண்ணணும், அப்படியே நம்ம தூக்கணும். அப்போ தான் அந்த கொண்டு வர முடியும் அப்படின்வாங்க.
சார், ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். ஆக்சுவலாக இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம காமர்ஸ் பார்த்துருக்கோம், பிஸ்னஸ் அண்ட் ஃபினான்ஸ் பார்த்துருக்கோம், மார்க்கெட்டிங்கை பற்றி சொல்லியிருக்கீங்க. ரொம்ப thanks sir. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் சார். Thank you.